இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரெசிபி. ஒரு சுவையான மீன் வறுவல் எப்படி வீட்டிலையே மசாலா அரைச்சி செய்ய போகிறோங்கிறத பார்க்கலாம். மசாலா கடையில் வாங்காமல் வீட்டிலையே வறுத்து அரைச்சி மீன் வறுவல் செய்ய போகிறோம். மசாலா பிரிஞ்சு வராமல் கொஞ்சம் கூட உதிராமல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி மசாலா வறுத்து அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த மீன் வாங்கினாலும் பயன்படுத்திக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் நூறு கிராம் மல்லி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மிளகா மிளகா வந்து காஷ்மீரி மிளகாயும் எடுத்திருக்கேன். இது நல்லா காரமான மிளகாயும் எடுத்து வச்சுருக்கேன். மிளகு, சோம்பு, ஜீரகம், கார்ன்ஃப்ளவர் மாவு, இது அரிசி மாவு, இது எல்லாமே நம்ம எடுத்திருக்கோம். இப்போ இதை எப்படி வறுக்கலான்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் நூறு கிராம் மல்லி சேர்த்துருக்கேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சோம்பு. இப்போ மிளகா முப்பது மிளகா சேர்த்துருக்கேன். இது காரமுள்ள மிளகா, சிவப்பு மிளகா, குச்சி மிளகா முப்பது மிளகா சேர்த்துருக்கேன். முப்பது மிளகா காஷ்மீரி மிளகா சேர்த்துருக்கேன். இதில் அவ்வளோவா காரம் இருக்காது, நான் கலர் நல்லாயிருக்கும். இப்போ அதை நம்ம கிள்ளி போட்டுக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. மிளகா நல்லா காரமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட மிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் எல்லாமே. இந்த மாதிரி நல்லா வறுத்து நீங்கள் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வறுப்பட்டு வந்துருச்சு. நம்ம தட்டில் மாற்றிட்டு நல்லா ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ அதோட மஞ்சத்தூள் அரை அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ இதை இப்போ பாருங்கள், நல்லா அரைப்பட்டு வந்துடுச்சு. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சதோட கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு நூறு கிராம் சேர்த்துருக்கேன். நூறு கிராம் மல்லி சே எடுத்திருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி நூறு கிராம் கார்ன்ஃப்ளவர் மாவு. அடுத்தது அரிசி மாவு நூறு கிராம். ரெண்டையும் சேர்த்து மறுபடியும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
நல்லா அரைப்பட்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். தட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுட்டுன்னு நம்ம இதை ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சா ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு வெளியிலே வச்சு யூஸ் பண்ணலாம். கெடாமல் இருக்கும். ஈரம் படாமல் ஸ்பூன் போட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா கெடாமல் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டால் நம்ம கடையிலையும் வாங்க தேவையில்ல, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் மீன் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஃபிஷ் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மசாலாவை வச்சு இப்போ நான் அரை கிலோ ஃபிஷ் எடுத்துட்டு கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு தட்டில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இப்போ அரைச்ச நம்ம அரைச்ச மசாலாவை அஞ்சு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அரை கிலோ ஃபிஷ் எடுத்திங்கன்னா நாலு டு அஞ்சு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதே ஒரு கிலோவாக இருந்தால் எட்டு ஸ்பூன்லேருந்து பத்து ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இப்போ எலுமிச்சம்பழம் அரை பழம் புழிஞ்சிட்ருக்கேன். உப்பு ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். எண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எண்ணெயோடு சேர்த்து எல்லாமே கலந்து விட்டுக்கிட்டு அப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்த்து நல்லா கலக்கணும். எடுத்தோடனே தண்ணி சேர்த்து கலக்கக்கூடாது. தண்ணி பத்தாததுக்கு மட்டும் லைட்டாக தெளித்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்த்திங்கன்னா தண்ணியாட்ட போயிடும். அப்புறம் மீன் மேலே நம்ம இதை தடவ முடியாது, அதனால் ஒட்டாது. அதனால் கரெக்டாக தண்ணி பார்த்து சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கலந்த மசாலாவை நம்ம மீனில் தடவி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மீன் மேலே தடவி எடுத்து வச்சுக்கலாம், எல்லா பக்கமும் படுற மாதிரி. இது வந்து உதிராது, பிரிஞ்சும் போகாது. நீங்கள் எண்ணெயில் பொரித்தாலும் சரி, இல்லை தா தோசைட்டியில் போட்டு எடுத்தாலும் சரி, இது பிரிஞ்சும் போகாது, உதிரவும் உதிராது. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வீட்டிலே மசாலா அரைச்சி வச்சுருக்கறனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தனித்தனியாக மல்லித்தூள், சோம்புத்தூள், ஜீரகத்தூள் இந்த மாதிரிலாம் சேர்த்து பண்ணுறதை விட இது வறுத்து அரைச்சி பண்ணுறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லா மீனையும் இதே மாதிரி மசாலா தடவி எடுத்து வச்சாச்சு. அரை மணி நேரம் கழித்து நம்ம தவாவில் போட்டு எடுத்துக்கலாம். இல்லைன்னா உங்கள் விருப்பம், நீங்கள் எண்ணெயில் கூட பொரித்து எடுத்துக்கலாம். நான் இப்போ ஸ்டவ்வில் வந்து ஒரு தவா வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அதில் மீனை சேர்த்துக்கலாம்.
இப்போ மீன் துண்டுகளை சேர்த்தாச்சு. இப்போ நல்லா பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா அந்த சைடு வெந்தோடனே நம்ம திருப்பி விட்டுக்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். பிரியவும் இல்லை, ஒட்டவும் இல்லை, உதிரவும் இல்லை. நல்லா மீன்லேயே மசாலாலாம் நல்லா பிடிச்சிருக்கு. நல்லா வாசனையாகவும் இருக்குது, நல்லா மணக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு டைம் இது மாதிரி வறுத்து அரைச்சி மசாலாவை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா டக்குன்னு நம்ம வேணுங்கிறப்ப எடுத்து போட்டு செஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு வேகட்டுன்னு எடுத்துக்கலாம். இப்போ வெந்து வந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மீனையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம், மீன் துண்டுகளையும். இப்போ பிளேட்டுக்கு மாற்றி எல்லா மீனையும் எடுத்து வச்சுக்கலாம். நான் மீன் குழம்பும் வச்சுருக்கேன். மீன் ம குழம்பும் மசாலா அரைச்சி தான் வச்சுருக்கேன். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது நான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ அதோடு வச்சு இதையும் நம்ம சாப்பிட்லாம். பாருங்கள், ரொம்ப ஒட்டாமல் நல்லா அழகாக உதிராமல் பிரியாமல் அழகாக வந்திருக்கு. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். வீட்டில் இதே மாதிரி நீங்களும் வறுத்து அரைச்சி செஞ்சு பாருங்கள். மீன் குழம்புக்கும் வறுத்து அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு மீன் குழம்பு வச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.